சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பௌர்ணமி திதியின் பொழுது சுவாமிக்கு இடக்கூடிய படையலுக்கும் அமாவாசை திதியின் பொழுது சுவாமிக்கு இடக்கூடிய படையலுக்கும் இருக்கின்ற வேறுபாடுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமது துன்பங்களும் துயரங்களும் நீங்க வேண்டி நல்வழி காட்டும்படி சுவாமிக்கு இடக்கூடிய படையலானதை அமாவாசை திதியின் பொழுது இட்டால் அதீத விசேஷமான நல்ல பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சகல சுப காரியங்களும் நமது மனதிற்கு மகிழ்வை தரக்கூடிய சுப நிகழ்வுகள் யாவும் சரிவர நிகழ்வதற்கும் அதற்குண்டான நல்வழியை காட்டும்படி மனதார வேண்டிக் கொண்டு பௌர்ணமி திதியின் பொழுது படையலிட்டு வழிபாடு செய்து வந்தால் அதற்குண்டான நல்வழி பிறக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, நமது ஆதித்தமிழர்களினுடைய வழிபாடு முறை என்பதே சுவாமிக்கு முன்பதாக உணவு பண்டங்களை படையலாக படைத்து வழிபாடு செய்வதே நமது ஆதித்தமிழர்களினுடைய மாண்பாகவும் பண்பாகவும் விளங்குகின்றது. ஆக சுவாமிக்கு படைக்கக்கூடிய படையல் என்பது நாம் தொன்று தொட்டு செய்து கொண்டு வரக்கூடிய ஒரு வழக்கமான வழிமுறையாகவே விளங்குகின்றது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, காவல் தெய்வங்களுக்கும் உக்கிரமான தெய்வங்களுக்கும் உக்கிரமான தேவதைகளினுடைய வழிபாடு செய்வதற்கு சிறந்ததாக அமாவாசை திதி என்பது சிறந்ததாக விளங்குகின்றது. மேலும் சாந்தமான தெய்வங்களுக்கும் சாந்தமான பெண் தெய்வங்களுக்கும் விசேஷமான வழிபாடு செய்வதற்கு பௌர்ணமி திதி என்பது சிறந்ததாக விளங்குகின்றது என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொளி மூலியமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டம் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.